கடன் வாங்காமல் வாழ்க்கையில் முன்னேற சாணக்கியர் சொல்லும் தந்திரங்கள். கடனில் இல்லாமல் முன்னேறும் 10 சாணக்கிய தந்திரங்கள். சிறிய இலக்கில் தொடங்கு. பெரிய கனவுகளை சிறிய செயல்களாக பிரி. செலவை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கவும். வருமானம் செலவு என்பது இல்லாமல் சேமிப்பு செலவு என்ற பழக்கம் கொண்டால் செல்வந்தனாகலாம். தேவையில்லாத ஆடம்பரங்களை தவிர். கடன் வர காரணம் ஆடம்பர வாழ்க்கைதான். ஒரே வருமானத்தில் நம்பிக்கை வைக்காதே. ஒரு சிறிய கூடுதல் வருமான வழி அமை. பணத்தை உன் வேலைக்காரனாக்கு. நீ பணத்துக்கு வேலை செய்யாதே, பணம் உனக்காக வேலை செய்யட்டும். இன்று சேமித்தவனே நாளை ராஜா. இன்று சேமித்தவர்கள்தான் நாளை கடன் இல்லாமல் வாழ்வார்கள். கடன் என்பது அடிமைத்தனம் என்ற மனநிலை வளர்த்து கடன் வாங்கவே கூடாது என்ற உறுதியான எண்ணம் வேண்டும். உனது திறமையை பணமாக மாற்று. உனக்கு வரும் ஒன்று சேவை, திறன், சிந்தனை. அதை வருமானமாக்கு. அவசர நிதி உருவாக்கு. குறைந்தபட்சம் 3 முதல் 6 மாத செலவுக்கு சேமிப்பை வைத்திரு. பொறுமைதான் உண்மையான செல்வம். சீக்கிரமாக பணக்காரனாக நினைப்பதே கடனுக்கு காரணம். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை தினம்தோறும் தெரிந்து கொள்ள உடனடியாக லைஃப் அப்டேட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.